மணிபல்லவம் பருவம் ஒன்று, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. முரட்டுப்பிள்ளை. இளங்குமரன் சிந்தித்தான். நீலநாக மறவரின் அந்த வேண்டுகோளுக்கு தான் எப்படி இணங்கினோம் என்பதை நினைத்து பார்த்தபோது அவனுக்கு மிகவும் வருத்தமாயிருந்தது. மறுத்து சொல்ல முடியாமல் தன்னை அந்த வேண்டுகோளுக்கு ஒப்புக்கொள்ள செய்த நீலநாக மறவரின் திறமையை வியந்தான் அவன். அவருடைய பேருருவம் நினைவுக்கு வந்தபோதே அவனுக்கு பணிவும் அடக்கமும் உண்டாயிற்று. இதனால் சிறிது காலத்துக்கு நீ படைக்கல சாலைக்குள்ளேயே எனது கண்காணிப்பில் இருக்க வேண்டும். தனியாக நகருக்குள் எங்கும் போக வேண்டாம் என்று இவர் கட்டளையிடுவது போல் வேண்டிக் கொண்ட போது தன்னால் அதை மறுத்து சொல்ல முடியாமற் போன காரணம் என்ன என்பது நீண்ட நேரம் சிந்தனைக்கு பின்பே அவனுக்கு புரிந்தது. தூய்மையான மனமும் தோற்றமும் உடைய சில பெரியவர்கள் நமக்கு முன்னால் உட்கார்ந்து பேசுகிற போது நம்முடைய மனம் அகங்கார வெம்மை அழிய பெற்று மழை பெய்த நிலம் போல குளிர்ந்து குழைந்து விடுகிறது. அப்போது நம்முடைய மனத்தில் பயங்களும் குழப்பங்களும் வாழ்க்கை ஆற்றாமைகளும் இருந்தாலும் அவை கூட நீங்கி விடுகின்றன. அந்த தூய்மைக்கு நமது மனம் தோற்று போகிறது. நீலநாக மறவரை எதிர்த்து பேச முடியாமல் தான் அடங்கி நின்றதும் இப்படித்தான் நேர்ந்திருக்க வேண்டும் என்று இளங்குமரன் உணர்ந்தான். தனக்கு ஏதோ பயங்கர துன்பங்கள் வரப்போவதாக நினைத்து கொண்டு மற்றவர்கள் அஞ்சி முன்னேற்பாடாக தன்னை பாதுகாப்பதை அவன் விரும்பவில்லை. பிறருடைய இரக்கத்தையும் அனுதாபத்தையும் எதிர்பார்த்து தவித்து அவற்றுக்காகவே ஏங்கிக் கொண்டிருப்பவன் கோழை. பிறர் மேல் அனுதாபமும் இயக்கமும் செலுத்துவதற்கு துணிந்து நிற்பவன்தான் ஆண்மையுள்ள வீரன். அனுதாபத்தையும் இரக்கத்தையும் தன்னிடமிருந்து பிறருக்கு வழங்குவதுதான் வீரம். அவற்றை தான் பிறரிடமிருந்து வாங்கிக் கொள்வது வீரம் அன்று என்பது போல் ஒரு முரட்டு பிடிவாதம் சிறு வயதில் இருந்தே இளங்குமரனுக்கு பொருந்தியிருந்தது. அவனை தனியாக அழைத்து சென்று பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் அவன் வாய் திறந்து கேட்காமல் இருக்கும் போதே அவனது மனத்தில் இருந்த சில கேள்விகளை தாமாகவே புரிந்து கொண்டு கூறுகிறவர் போல் குறிப்பாக சில கருத்துக்களை கூறியிருந்தார் நீலநாக மறவர். அவற்றையெல்லாம் இப்போது இரண்டாம் முறையாக நினைவின் விளிம்புக்கு கொண்டு வந்து எண்ணி பார்த்தான் இளங்குமரன். அவ்வாறு எண்ணியிருந்து பார்த்தபோது அவர் சொல்லியிருந்த ஒவ்வொரு கருத்தும் விடையறியா கேள்விகளாக தன் மனத்தை குழப்பிக் கொண்டிருந்த ஒவ்வொரு வினாவுக்கும் விடை போல் அமைவதும் அவனுக்கு விளங்கிற்று. தம்பி, மனத்தை வீணாக குழப்பிக் கொள்ளாதே. மனமும் நினைவுகளும் வளர்ந்து வளம் கொள்ளுகிற வயதில் கவலைகள் புகுந்து அழித்துவிடக் கூடாது. கவலைகளுக்கு அழிந்து போய் விடாமல் கவலைகளை அழித்து விட வேண்டிய வயது இது. கடலும் மலையும் வானமும் சூரியனும் சந்திரனும் தங்களுக்கு தாயும் தந்தையும் யாரென்று தேடி துயர் கொள்வதில்லை.
பூமிக்கு தாய் வானம், வானத்துக்கு தாய் பூமி. பிரகிருதியே ஒரு தாய்தான் தம்பி. ஆகாயத்தை உடம்பாகவும் திசைகளை கைகளாகவும் சூரிய சந்திரர்களை கண்களாகவும் மலைகளை மார்பாகவும் தரையை திருவடிகளாகவும் கொண்ட விஸ்வரூபமே தாயின் வடிவம்தான். அதையே நீயும் தாயாக நினைத்து வணங்கிவிடு என்று அவர் சொல்லியதற்கு பொருள் தாயை நினைத்து வீணாக கலங்காதே என்று தனக்கு அறிவுறுத்துவதுதான் என்பதை அவன் தெரிந்தான். நீ செய்வதற்கு இருக்கும் செயலை காட்டிலும் உன்னுடைய நோக்கம் பெரிதாக இருக்க வேண்டும். அதைத்தான் லட்சியம் என்கிறோம். நினைப்பதையெல்லாம் பெரிதாக நினைப்பதற்கு பழகிக்கொள். நினைவின் எல்லை விரிவாக இருக்கட்டும் என்று இப்படி பல அறிவுரைகள் கூறிய பின்னே அந்த வேண்டுகோளையும் கூறியிருந்தார் நீலநாக மறவர். நினைக்கும் போதெல்லாம் புதிதாகவும் நினைப்புக்கேற்ற விதமாகவும் மணக்கும் மனோரஞ்சித பூவை போல் அவருடைய அறிவுரையின் குறிப்பாக பலவற்றை அவன் புரிந்து கொண்டான். எண்ணி பார்த்தால் திட்டமிட்டு தேவையறிந்து வேண்டிய அறிவுரையை வேண்டிய அளவு வேண்டிய காலத்தில் அவர் தனக்கு தந்திருப்பதாக அவனுக்கு தோன்றியது. மறுபடியும் அவருடைய முன்னேற்பாற்றை வியந்தான் அவன். கதக்கண்ணன் முதலிய நண்பர்களோடு அன்று மாலையில் ஆலமுற்றத்து சிவன் கோவிலுக்கு போனான் இளங்குமரன். வானத்தை மறைத்து விழுதுகளை காலூன்றி பசுமை பந்தல் வேய்ந்தது போல் பெரிய ஆலமரமும் அதன் அருகே கோவிலும் மாலை நேரத்தில் மிக அழகாய் இருந்தன. மணற்பரப்பை கடந்து கடல் என்னும் நீலமேனி நீர்ச்செல்வி நித்திய யௌவனத்தோடு அலை கைகளை அசைத்துக் கொண்டிருந்தாள். மேலை திசை வானத்தில் குங்கும வெள்ளம் பாய்ந்திருந்தது. இளங்குமரனும் நண்பர்களும் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளாமல் அமைதியாக நடந்து கொண்டிருந்தார்கள். ஆலமுற்றத்து கோவில் படைக்கல சாலையை சேர்ந்த பகுதியாய் அதற்கு மிகவும் அருகில் இருந்ததனால் நண்பர்களின் துணையோடு இளங்குமரனை போக விட்டிருந்தார் நீலநாக மறவர். கோவிலில் வழிபாட்டை முடித்து கொண்டு கடற்கரை மணற்பரப்பில் நண்பர்களுடன் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு இளங்குமரன் மீண்டும் படைக்கல சாலைக்கு திரும்பிய போது அங்கே அவனை எதிர்பார்த்து ஓவியன் மணிமார்பன் வந்து காத்து கொண்டிருந்தான். தான் அப்போது நீலநாக மறவரின் படைக்கல சாலையில் வந்து தங்கியிருப்பதை அந்த ஓவியன் எப்படி தெரிந்து கொண்டான் என்பது இளங்குமரனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. நீ மறுபடியும் என்னை தேடிக்கொண்டு வந்திருப்பதை பார்த்தால் இன்னும் யாராவது என்னுடைய ஓவியத்தை வரைந்து கொண்டு வர சொல்லி உன்னை இங்கே அனுப்பியிருக்கிறார்களோ என்று சந்தேகமாயிருக்கிறது அப்பனே. என்ன காரியமாக இப்போது என்னிடம் வந்தாய் என்று இளங்குமரன் அவனை விசாரித்தான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை ஐயா. ஒரு முறை உங்கள் ஓவியத்தை வரைந்து கொடுத்துவிட்டு நான் படுகிற பாடு போதும். ஏழு ஏழு பிறவிக்கும் இப்படி அனுபவங்கள் இனிமேல் எனக்கு ஏற்படவே வேண்டாம் விளையாட்டாக பேசுவது போல் சிரித்து பேசத் தொடங்கியிருந்த இளங்குமரன் ஓவியன் கூறிய மறுமொழியில் வேதனையும் துயரும் இருந்ததை கேட்டு திகைத்தான். ஓவியன் அச்சம் கொள்ளும்படியான நிகழ்ச்சிகள் எவையேனும் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. ஓவியனை கேட்டான் அவன். பதற்றப்படாமல் நிதானமாக சொல் மணிமார்பா. என்னுடைய ஓவியத்தை வரைந்து கொடுத்ததனால் இப்படி என்னிடமே வந்து அலுத்துக் கொள்கிறார் போல் உனக்கு என்ன துன்பங்கள் நேர்ந்து விட்டன? இதற்கு மணிமார்பன் மறுமொழி கூறவில்லை. இளங்குமரனை சூழ்ந்து நிற்கும் நண்பர்களை பார்த்து தயங்கினான். அந்த குறிப்பு இளங்குமரனுக்கு புரிந்தது. ஓவியன் தன்னிடம் தனியாக பேசுவதற்கு விரும்புகிறான் என்று உணர்ந்தவனாக அவனை மட்டும் தனியே அழைத்து கொண்டு பரிகலசாலையின் வேறு பகுதிக்கு சென்றான் இளங்குமரன். பிறருக்காக நான் துன்பப்படும்படி நேர்ந்தால் அதை பொறுத்துக் கொள்வேன் மணிமார்பா. ஆனால் என்னால் பிறர் துன்பப்பட நேருவதை நான் ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது. விவரமாக நடந்ததை சொல். நான் வெளியேறி வந்த பின் பட்டினப்பாக்கத்தில் அந்த மாளிகையில் என்ன நடந்தது? உனக்கு அந்த பெண் தருவதாக ஒப்புக்கொண்டிருந்த நூறு பொற்கழஞ்சுகளை தந்தாளா இல்லையா? அதையெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். முதலில் இந்த மடலை வாங்கிக் கொள்ளுங்கள். இதை படித்துவிட்டு பின்பு பேசலாம் என்று சுரமஞ்சரியின் மடலை எடுத்து நீட்டினான் மணிமார்பன். அவர்கள் நின்று பேசிக் கொண்டிருந்த பகுதியெல்லாம் தன் மணத்தை பரப்பியது அந்த நறுமண மடல். ஆயிரம் காலம் பழகி அன்பு கொண்டவளை போல் எனக்கு மடல் எழுத இவள் எப்படி உரிமை பெற்றாள் என்று அருகில் இருந்த தீபத்தில் மடலை படித்துவிட்டு கோபத்தோடு கேட்டான் இளங்குமரன். அதை கேட்டு மணிமார்பன் மெல்ல சிரித்தான். எதற்காக சிரிக்கிறாய்? சிரிப்பதற்கு இதில் என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை. ஆனால் சற்று முன் நீங்கள் கூறியதை மறுபடியும் நினைத்து பார்த்தால் எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. உலகத்திலேயே கட்டுப்பாட்டுக்கும் கட்டளைக்கும் அடங்காமல் தன்னிச்சையாக பிறந்து வளரும் உணர்வு அன்பு ஒன்றுதான். அதற்கு கூட உரிமை தர மறுக்கிறீர்களே நீங்கள். மறுக்கவில்லை மணிமார்பா. இரண்டு நாள் சந்தித்து பேசிவிட்டோம் என்ற செருக்கில் நெஞ்சுளம் கொண்ட அன்பருக்கு அநேக வணக்கங்களுடன் அடியாள் சுரமஞ்சரி எழுதும் மடல். நான் உங்களை மிக விரைவில் சந்திக்க விரும்புகிறேன். கூடுமானால் உடனே சந்திக்க விரும்புகிறேன். இந்த சந்திப்பில் என் நலனை விட உங்கள் நலன்தான் அதிகம். உங்களிடம் சில செய்திகளை மனமிட்டு பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கே எப்போது நாம் சந்திக்கலாம் என்று இந்த மடல் கொண்டு வரும் ஓவியரிடம் அருள் கூர்ந்து சொல்லி அனுப்புங்கள் என்று எழுதியிருக்கிறாளே அப்பனே. இவள் கூப்பிட்ட நேரத்துக்கு இவள் கூப்பிட்ட இடத்திலெல்லாம் வந்து சந்திக்க இளங்குமரன் இவளுடைய ஏவலாள் இல்லையே என்று சொல்லிக்கொண்டே மனம் நிறைந்த அந்த வெண்தாழை மடலை கசக்கி எறிய போனான் இளங்குமரன். அப்போது அவன் அப்படி செய்து விடாமல் ஓவியன் அவனுடைய கைகளை பற்றி கொண்டு விட்டான்.
பூக்களை கசக்கி எறிவது மங்களமான செயல் அல்ல ஐயா. மென்மையான மனம் படைத்தவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். எனக்கு மென்மையான மனம் இல்லை என்றே வைத்துக்கொள். அதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன். இந்தா, இதை அவளிடமே திருப்பி கொண்டு போய் கொடு என்று தானே கசக்கி எறிவதற்கிருந்த அந்த மடலை மணிமார்பனுடைய கைகளில் திணித்தான் இளங்குமரன். மணிமார்பனின் நிலை தவிப்புக்குரியதாகி விட்டது. என்ன செய்தாலும் எவ்வளவு தெளிவாக எடுத்து சொன்னாலும் இளங்குமரனின் மனத்தை நெகிழ செய்வதற்கு இயலாதென்று தோன்றியது ஓவியனுக்கு. அதை பற்றி மறுபேச்சு பேசாமல் அவன் திருப்பி கொடுத்த மடலை வாங்கி கொண்டு பேச்சை வேறு திசையில் திருப்பினான் மணிமார்பன். இளங்குமரன் பட்டினப்பாக்கத்து மாளிகையிலிருந்து வெளியேறிய பின் தனக்கு அங்கு ஏற்பட்ட அச்சமூட்டும் அனுபவங்களை மணிமார்பன் அவனுக்கு விரிவாக சொன்னான். தன்னை அந்த மாளிகையிலேயே ஓவியனாக நியமித்திருப்பதையும் சொன்னான். சுரமஞ்சரியின் தந்தையும் நகைவேழம்பர் என்னும் ஒற்றைக்கண் மனிதரும் பல வகையிலும் சந்தேகத்துக்கும் பயப்படுவதற்கும் உரியவர்களாய் இருந்ததையும் அவர்கள் இருவரும் இளங்குமரன் மேல் என்ன காரணத்துக்காகவோ கவனம் செலுத்தி கொண்டிருப்பதையும் விவரித்து கூறிவிட்டான் மணிமார்பன். இவற்றையெல்லாம் கேட்ட பின்னர் இளங்குமரனின் மனத்தில் மேலும் சந்தேகங்கள் உண்டாயின. அந்த மாளிகையிலிருந்து தான் வெளியேறிய போது அதே ஒற்றைக்கண் மனிதர் தன்னை பின்தொடர்ந்து வந்ததையும் அவன் நினைவு கூர்ந்தான். ஒற்றை கண்ணரை போலவே சுரமஞ்சரியின் தோழி வசந்த மாலையும் தன்னை பின்தொடர்ந்து வந்தனா வந்ததனால்தான் நீலநாக மறவரின் படைக்கல சாலையில் தான் தங்கியிருப்பது அவளுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதையும் இப்போது இளங்குமரனால் அனுமானம் செய்ய முடிந்தது. பட்டினப்பாக்கத்து எட்டிப்பட்டம் பெற்ற பெருநிதி செல்வரும் அவரிடம் இருக்கும் ஒற்றை கண் மனிதரும் எதற்காகவோ தன்னை பிடித்து அழிக்க கண்ணி விரிக்கிறார்கள் என்று தோன்றியது அவனுக்கு. ஒருவேளை அவர்கள் விரிக்கும் அந்த வலையில் தன்னை சிக்க வைப்பதற்காக இந்த பெண் சுரமஞ்சரியும் உடந்தையாயிருக்கலாமோ என்று சந்தேகம் உண்டாயிற்று இளங்குமரனுக்கு. சுரமஞ்சரியை பற்றிய தன்னுடைய சந்தேகத்தை மணிமார்பனிடம் வெளியிட்டு, அப்படியும் இருக்கலாமோ என்று வினவினான் இளங்குமரன். ஆனால் மணிமார்பன் அதை மிகவும் வன்மையாக மறுத்து சொல்லிவிட்டான். ஒருபோதும் அப்படி இருக்காது ஐயா. அந்த பெண் உங்கள் மேல் மெய்யாகவே அன்பு செலுத்துகிறாள். தன் தந்தையாரும் நகைவேழம்பரும் உங்களை பற்றி இப்படி நடந்து கொள்வது அவளுக்கே பிடிக்கவில்லை. அந்த பெண் நிச்சயம் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாள். எப்போதாவது அந்த ஏழடுக்கு மாளிகையிலிருந்து உங்களுக்கு பேராபத்து வருவதாயிருந்தால் அப்போது உங்களை காப்பாற்றுவதற்கு அவள்தான் முன் நிற்பாள். பெண்களின் உள்ளம் அன்புமயமானது. தங்களால் விரும்பப்படுகிறவர்களுக்கு வஞ்சமிழைக்க அன்பு இடம் தராதையா. அப்படி எல்லா பெண்களையும் நம்பிவிட முடியாது அப்பனே. பெண்களின் வஞ்சகத்தால் உலகத்தில் பிறந்த மகா காவியங்கள் பல. ஆனால் பெண்களின் அன்பில் பிறந்த மகா காவியங்கள் அவற்றை காட்டிலும் பன்மடங்கு அதிகம் ஐயா.
அப்படி மகாகாவியங்களை தோற்றுவிக்கிற அன்பை அந்த ஏழடுக்கு மாளிகையிலிருந்தும் நாம் எதிர்பார்க்க முடியாது மணிமார்பா. மாளிகை என்ன செய்யும் ஐயா? மனம் கொண்டதுதான் மாளிகை. அன்பின் சக்தி அளப்பரியது. அதற்கு முன் சாதாரண உணர்வுகள் தோற்று விடுகின்றன. ஒரு காலத்தில் இதே பெண்ணின் சிரிப்புக்கு நீங்கள் தோற்று போனால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஓவியன் மேலே பேசுவதற்குள் பளீர் என்று அவன் கன்னத்தில் ஒரு பேயறை விழுந்தது. நாவை அடக்கி பேசு அப்பனே! இப்படி இன்னொருவர் பேசியிருந்தால் பல்லை உதிர்த்து கையில் கொடுத்திருப்பேன். போய்விடு, இனி ஒரு கணமும் இங்கே நிற்காதே என்று கொதிப்போடு கூக்குரலிட்டுக் கொண்டே அந்த கணமே மணிமார்பனை பிடரியில் கை வைத்து தள்ளி வாயில் வரையில் சென்று துரத்திவிட்டு வந்தான் இளங்குமரன். பிறரால் எனக்கு துன்பம் வந்தாலும் பொறுப்பேன், பிறர் என்னால் துன்புற விடமாட்டேன் என்று கூறிய அதே மனிதனின் கைகள் தாம் தன்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளின என்பதை ஓவியனால் நம்பவே முடியவில்லை. இளங்குமரன் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வான் என்று கனவிலும் மணிமார்பன் எதிர்பார்க்கவில்லை. கசக்கி திருப்பியளிக்கப்பட்ட தாழை மடலை போலவே அவனும் மனவேதனையுடன் கசங்கிய நினைவுகளோடு அந்த அகால நேரத்திலேயே தனியாக பட்டினப்பாக்கத்துக்கு திரும்பினான். தான் சுரமஞ்சரியின் மடலை கொடுப்பதற்காக மாளிகையிலிருந்து வெளியேறி மருவூர் பாக்கத்துக்கு இளங்குமரனை காண சென்று திரும்புவது ஒருவருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தான் ஓவியன். ஆனால் அதுவும் அவன் நினைத்தபடி நடக்கவில்லை. நினைத்திருந்ததற்கு நேர்மாறாகவே ஒரு விபரீதம் நடந்தது. அத்தியாயம் இருபத்தி ஐந்து நிறைவுற்றது. நன்றி.